T N P S C group two முடிவு மற்றும் ஆனுவல் பிளானர் பற்றி இன்றைக்கி ஒரு முக்கிய அறிவிப்பை அமைச்சர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. இது போன்ற நிறைய அப்டேட்ஸ் நம்மளோட சேனல் தொடர்ந்து வரப்போகுது. அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேர்வு முடிவு குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் அப்படின்னு டைட்டில் கொடுத்துருக்காங்க. tnpsc group two தேர்வு முடிவு விரைவில் வெளியாகும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். விரைவில் வெளியாகும் தான் கொடுத்துருக்காரு, பட் பர்டிகுலர் டேட் கொடுக்கல. பட் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வு முடிவு தேதி என்னைக்கு கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற டேட் வந்து இன்று மாலைக்குள் வெளியாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரிசல்ட் வெளிவர போகிறதில்ல, ஆனால் என்றைக்கு ரிசல்ட் வெளிவர போகுது அப்படிங்கிறதுக்கான டேட், ஃபைனல் டேட் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆனுவல் பிளானர் பற்றியும் பேச போகிறாங்க.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் நிறைய சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ முதன்மை தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற டைட்டிலில் நிறைய நியூஸ் ஆர்டிகல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இது அமைச்சர் தங்கம் தென்னரசு இதை பற்றி பேசியிருக்கிறதுனால இது ரொம்ப சீரியஸாகவே எல்லா சேனல்ஸுமே பேசியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஆனுவல் பிளானர் பற்றின அப்டேட்டும் வரும். At the same time group two result எப்போ வெளியாகும் அப்படிங்கிற அப்டேட்டும் தெரிய போகுது. கிட்டத்தட்ட மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஐம்பத்தி ஏழாயிரம் கேண்டிடேட்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு ஃபைனல் ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்றைக்கு ரிசல்ட் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you. Always keep smiling, keep studying.